Akshaya tritiya அன்னைக்கு வீட்டில் நான் பூஜை பண்ண வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறேன். எல்லாரும் Akshaya tritiyaக்கு வீட்டில் பூஜை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
முதல் நாளே பூஜா பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கி வச்சுருந்ததுனால காலையில் பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. காலையில் எழுந்துட்டு ஃபஸ்ட்டு நான் துளசி மாடத்துக்கு விளக்கு ஏற்றினேன். எப்போதுமே நம்ம சுவாமி ரூமில் விளக்கேற்றும் முன்னாடி வெளியில் நிலவாசலில் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை இல்லாட்டி வெள்ளிக்கிழமை நிலவாசலுக்கு நல்ல சந்தனம் குங்குமம் வச்சுட்டு நிலவாசல் பூஜை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நிலவாசல் பூஜை பண்ணும்போது மகாலட்சுமியோட அருளும் நம்ம குலசாமியோட அருளும் நம்மளுக்கு எப்போதுமே உண்டாகும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு கெட்ட சக்தியுமே அண்டாமல் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நம்ம வீட்டையும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் நம்ம பாதுகாக்கலாம்.
அதே மாதிரி நிலவாசலில் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் உப்பு நிரப்பி வச்சுக்கோங்க. உப்பு நிரப்பி வச்சுட்டு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வெறும் எலுமிச்சம்பழம் தான் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, நீங்கள் உப்பு வச்சுட்டு வைங்க, அது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. நான் அதிலிருந்து இப்படித்தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இதை பார்த்துட்டு இதே மெயின் நைட்டே நான் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். காலையில் சந்தன குங்குமம் மட்டும் வச்சுட்டேன். இன்றைக்கி சுவாமிக்கு பிரசாதமாக நான் சேமியா பால் பாயசத்தை வைக்க போகிறேன். இன்ஸ்டண்ட்டாக வாங்கின பால் பாயச கவர் இருக்குது, அதை வச்சு தான் பண்ண போகிறேன். இந்த பாயசத்தை நம்ம சீக்கிரமாகவே பண்ணிடலாம். ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு பாயசம் வைக்கிற வேலை எல்லாமே முடிஞ்சிடும். இப்போ நான் பால் அடுப்பில் வச்சுருக்கேன். இது நல்லா கொதி வந்ததும் அந்த இன்ஸ்டன்ட் பாயசம் மிக்ஸை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எம்டிஆரோட பாயசம் மிக்ஸ் தான் வாங்கியிருக்கேன். சீக்கிரமாக நம்ம பாயசமெல்லாம் பண்ணோம்னா இந்த மாதிரி நம்ம இன்ஸ்டண்ட்டாக வாங்கிக்கலாம். எப்போதுமே சாமிக்கு பிரசாதம் செய்கிறதுக்கு தான் தனியாக பாத்திரமெல்லாம் தனியாக வச்சுக்கோங்க. நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் புழங்குற பாத்திரத்தில் செய்ய வேண்டாம். அதுக்குன்னு பாத்திரம் கரண்டி எல்லாமே தனியாக வச்சுக்கோங்க. சுவாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்கும் தனியாக பாத்திரம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இதெல்லாம் தனியாக வாஷ் பண்ணி எடுத்து தனியாக ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க. பிரசாதம் செய்யும்போது மட்டும் இதெல்லாம் எடுத்தால் போதும். எல்லாத்துக்கூடயும் நம்ம போட்டு இந்த பாத்திரமெல்லாம் புழங்க வேண்டாம். இதில் நான் இன்றைக்கி வேறு எதுவுமே சேர்க்கலை. கிஸ்மிஸ் முந்திரி எல்லாம் கூட இதில் இருந்துச்சு, அதனால வறுத்தும் போடலை. நான் கொஞ்சமாக நெய் மட்டும் இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா கொதி வந்து பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாருமே சுவாமி ரூமில் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைப்போம். இந்த மாதிரி தண்ணி வைக்கும்போது இதோடவே 2 ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கொஞ்சமாக ஜவ்வாது சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு நம்ம இதுக்கு மேலே பூ வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம பூஜா ரூமுக்கெல்லாம் போகும்போதே நல்ல ஒரு நறுமணத்தோடு இருக்கும். கோவிலுக்குள்ளே எல்லாம் போகும்போது ஒரு நல்ல நறுமணம் வரும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ எல்லா கடையிலுமே இந்த மாதிரி ஜவ்வாது நம்மளுக்கு அவைலபிளாக கிடைக்கும். இதிலிருந்து கொஞ்சமாக போட்டாலே நறுமணம் நல்லாயிருக்கும். சுவாமிக்கு நம்ம சந்தனம் குங்குமம் வைக்கும்போது, நிலவாசலுக்கும் சந்தனம் குங்குமம் வைக்கும்போதெல்லாம் ஒரு பவுலில் கொஞ்சமாக சந்தனம், அதுக்கப்புறம் மஞ்சள், கொஞ்சம் பன்னீர் ஊற்றிட்டு ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வாசலுக்கு, சுவாமி ரூமுக்கெல்லாம் வச்சு பாருங்கள். வீடே நல்லா நறுமணத்தோடு இருக்கும். நான் விளக்குக்குள்ளே வைக்கிற இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம விளக்கு ஏற்றுக்கும் போது நம்மளுக்கு விளக்கு ரொம்ப கரி பிடிக்காமல் இருக்கும். நான் ஃபஸ்ட் டைமாக வாங்கி இதை யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. விளக்கு கரி பிடிக்காமல் அழகாக இருந்துச்சு. நம்ம வாஷ் பண்ணோம்னாலும் இந்த ஸ்டாண்டை மட்டும் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு விளக்கை நம்ம வாரத்துக்கு 2 தடவை மட்டும் விளக்கி எடுத்து வச்சுக்கலாம். விளக்கு ஏற்றும் போது இந்த மாதிரி ஒரு துணை விளக்கு வச்சு ஏற்றிக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி துணை விளக்கு இல்லைன்னா ஒரு அகல் விளக்கு வச்சு ஏற்றிக்கோங்க. தீப்பெட்டி குச்சியில் வச்சு நேராக நம்ம விளக்கு ஏற்றக்கூடாது. அதனால ஒரு அகல் விளக்கு இல்லாட்டி இந்த மாதிரி துணை விளக்கு வச்சுக்கோங்க. Akshaya tritiya அன்னைக்கு நம்ம எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் அது நம்ம கூட நிலச்சி நிற்கும்னு ஐதீகம். அதனால நான் இன்னைக்கு உப்பு, மஞ்சள், அரிசி, பருப்பு எல்லாத்தையும் வாங்கி வச்சு சுவாமியை கும்பிட்டுட்டேன். கூடவே சுவாமிக்கு பிரசாதமாக சேமியா பால் பாயசமும் வச்சுட்டேன். Akshaya திருதியைக்கு தங்கம் வாங்கி வச்சு தான் நம்ம சாமி கும்பிடுறோம்னு இல்லை, லட்சுமி தேவிக்கு ரொம்ப பிடிச்சது உப்பு மஞ்சள். அதை வாங்கி வச்சு கூட நம்ம சாமி கும்பிடலாம். இந்த Akshaya திருதியைக்கு யாரெல்லாம் உப்பு மஞ்சள் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டேன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நான் லட்சுமி குபேர பூஜையும் பண்ணேன். இது லட்சுமி குபேர பானை. இதுக்குள்ளே சோழி, கோமதி சக்கரம், குன்றன்மணி, பச்சை கற்பூரம், லட்சுமி குபேர கோயின் இது எல்லாமே இருக்கும். இதிலிருந்து இப்போ நான் லட்சுமி குபேர கோயின் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பூஜை பண்ணும்போது ஒவ்வொரு கோயினும் நம்ம இதுக்குள்ளே போட்டு மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணிக்கலாம். பூஜையெல்லாம் முடித்த பிறகு இந்த கோயின்ஸை நம்ம எடுத்து நம்ம மணி பர்ஸு, பீரோ, தொழில் பண்ணுற இடம் இங்கேயெல்லாம் வைக்கலாம். வார வாரம் வியாழக்கிழமை தோறும் இந்த லட்சுமி குபேர பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. வீட்டில் சர்வ மங்களங்களும் உண்டாகும். வியாழக்கிழமை தோறும் நான் இந்த பூஜையை பண்ணுவேன். இன்றைக்கி Akshaya tritiya ரொம்ப நல்ல நாள்னால இன்றைக்குமே நான் இந்த பூஜையை பண்ணிட்டேன். ஒவ்வொரு கோயினும் உள்ளே போட்டுட்டு ஓம் லட்சுமி குபேராய நமஹா இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லிட்டு நம்மள்ட்ட இதில் 11 கோயின் இருக்குது. 11 கோயினையும் உள்ளே போட்டுக்கலாம். பூஜை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இதிலிருந்து ஒவ்வொரு கோயினும் எடுத்து நம்ம எங்கெல்லாம் பணம் வைக்கிறோமோ அங்கே இந்த கோயினையும் சேர்த்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீக்கு இதே மாதிரி நம்ம எடுத்து திரும்பவும் பூஜை பண்ணிக்கலாம். Akshaya tritiya அன்னைக்கு நீங்களும் எப்படியெல்லாம் வீட்டில் பூஜை பண்ணீங்கன்னு மறக்காமல் என்கூட சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின ஃபீட்பேக் என்னன்னு மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.